ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. சங்ககால மகளிரான அங்கவை சங்கவை இவர்களின் சோகம் நிறைந்த வாழ்க்கை கதையை பத்தி தாங்க இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். பாரி வள்ளலின் கொடைத்திறன், வீரம், பெருமைகள் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாரிக்கு இரண்டு மகள்கள் இருந்தாங்க. அவங்க தான் அங்கவை சங்கவை. இவங்க ரெண்டு பேரும் பெண்களுக்கே உரித்தான நளினத்தோடும் மிகுந்த அழகோடும் நல்ல குடைத்திறத்தோடும் வீரத்தோடும் பரம்பு மலையில ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி வாழ்ந்து வர்றாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் பாரியின் நண்பரான கபிலர் தான் வந்து தமிழ மிகச்சிறந்த முறையில கற்று தர்றாரு. இவங்களும் கல்வி ஞானத்துல சிறந்து விளங்குறாங்க. தமிழ் புலமை மிக்கவர்களாக இந்த அங்கவை சங்கவையர் இருக்காங்க. பாரி எப்பவுமே வந்து புலவர்களை ரொம்ப மதிப்பாரு. அவர்களின் பாடல்களுக்கு சிறந்த முறையில பரிசளிக்கிறதுலயும் வல்லவர். நிறைய புலவர்கள் இவரோட அரசவைக்கு வர்றாங்க, பரிசு பெறாங்க. அப்ப அந்த புலவர்கள் அனைவரும் மற்ற இடங்களுக்கு போகும்போது பாரியின் புகழை பரப்பும் போது அவர்களின் மகளான அங்கவை சங்கவையரின் அழகை பற்றியும் அவர்களின் பெருமையை பற்றியும் அவர்களின் தமிழ் புலமையை பற்றியும் வந்து புலவர்கள் மற்ற இடங்கள்ல எல்லாம் பரப்புறாங்க. இது வந்து பாண்டிய மன்னருக்கு வந்து தெரிய வருது. பாண்டிய மன்னர் வந்து இந்த அங்கவை சங்கவை இரண்டு பேர்த்தையும் திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனா பாண்டிய மன்னருக்கு ஏற்கனவே திருமணமாகி பட்டத்து இளவரசியும் இருக்காங்க. தூதுவன் மூலமா ஒரு ஓலை அனுப்புறாரு. அங்கவை சங்கவையரை வந்து நான் திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லி பாரி மன்னருக்கு இவர் வந்து தூது விடுறாரு. ஆனா பாரி மன்னர் அத பார்த்துட்டு, அந்த ஓலையை பார்த்துட்டு மறுப்பு தெரிவிக்கிறாரு. அங்கவை சங்கவையருக்கும் அதுல சுத்தமா விருப்பம் இல்ல. இதையே காரணமா வச்சு பாண்டிய மன்னன் வந்து பாரியின் மீது போர் தொடுக்கிறாரு. இதை அறிந்த மத்த இருவரான சேரர் சோழர் இந்த ரெண்டு அரசர்களும் பாரியினுடைய பெருமையை எப்படியாவது கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு அங்கவை சங்கவையரை அவங்களும் திருமணம் பண்ணிக்கணும்னு நினைச்சு தூது விடுறாங்க. பாரி மன்னர் பாண்டிய மன்னனுக்கு என்ன அனுப்புனாரோ அதே போலவே சேரர் மன்னருக்கும் சோழர் மன்னருக்கும் மறுப்பு தெரிவிச்சு ஓலை விடுறாரு. அவங்களும் இதை காரணமா வச்சு பாரியின் மீது போர் தொடுக்கிறாங்க. இப்போ மூவேந்தர்கள் சேரர், சோழர், பாண்டியர் இந்த மூவேந்தர்களும் பாரியின் மீது போர் தொடுக்கிறாங்க. அங்கவை சங்கவையரை வந்து திருமணம் செய்து கொள்ள கொடுக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்தையே வச்சு மூவேந்தர்களும் போர் தொடுக்கிறாங்க. பாரி மன்னன் பரம்பு மலையில தான் தன்னோட ஆட்சியை சிறந்த முறையில நடத்திக்கிட்டு வர்றாரு. பரம்பு மலையை இந்த மூவேந்தர்களும் முற்றுகையிட்டுறாங்க. உடனே பாரி மன்னர் மூவேந்தர்களையும் சமாளிக்கணும்னு சொல்லி யோசிச்சு தன்னோட தந்திரத்தை பயன்படுத்தி பாரி மலையின் உச்சியில ஒரு கோட்டையை அமைத்து அந்த கோட்டையிலேயே வந்து மதிச்சுவர்களை ரொம்ப கடினமா அமைச்சு உள்ள இருக்கிறாரு. தன்னுடைய மகளிரான அங்கவை சங்கவையரை வந்து பாதுகாக்கிறாரு. மேல இருந்து பெரிய பெரிய பாறாங்கற்களை வந்து உருட்டி விடுறாரு தன்னோட படை வீரர்கள் மூலமா. அதனால அந்த மூவேந்தர்கள்னால அந்த பரம்பு மலை மேல ஏறி போர் தொடுக்க முடியல, கீழேயே முற்றுகையிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே சில காலம் போகுது. அந்த மூவேந்தர்களும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவர்களுக்கு உணவு தட்டுப்பாடு என்பது வந்துச்சு அப்படின்னா எப்படியா இருந்தாலும் கீழே இறங்கி வருவாங்க, அப்ப இந்த நாட்டை நம்ம கைப்பற்றிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் தீட்டுறாங்க அந்த மூவேந்தர்கள். ஆனா பாரி மன்னரும் அவருடைய நண்பரான கபிலரும் உணவுப் பொருட்களை, மலை மீது இருக்க உணவுப் பொருட்களை மிக சிக்கனமாக பயன்படுத்துறாங்க. ஏற்கனவே பரம்பு மலை வந்து ரொம்ப செல்வ செழிப்பு மிக்க இயற்கை வளம் பொருந்திய மலையா இருக்கு. அதனால அங்க நிறைய உணவுப் பொருட்கள் கிடைக்குது. இல்லை மூங்கில் கிடைக்குது, மூங்கில் அரிசிகள் தாராளமா கிடைக்குது, பலாப்பழம் இருக்கு, தேன் குடம் குடமா கிடைக்குது, கிழங்கு வகைகள் கிடைக்குது. இதையெல்லாம் வச்சு சிக்கனமா தன்னோட வாழ்க்கையை நடத்தி வர்றாங்க. கபிலர் அந்த மூவேந்தர்களுக்கும் ஒரு ஓலை அனுப்புறாரு. நீங்க நிறைய யானைகள் கொண்டு வந்தாலும் சரி, நிறைய படைவீரர்கள் வச்சிருந்தாலும் சரி, நிறைய குதிரைகளை கொண்டு வந்து பொறுத்தொடுத்தாலும் இந்த பரம்பு மலையை ஒரு காலம் உங்களால முற்றுகையிட முடியாது, வெல்ல முடியாதுன்னு சொல்லி ஓலை அனுப்புறாரு. அந்த ஓலையை பார்த்த அந்த மூவேந்தர்களும் இதுக்கு மேல இங்க முற்றுகையிடுறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவங்கவுங்க நாட்டுக்கு திரும்பி போறாங்க. ஆனா அந்த மூவேந்தர்களும் ஒன்றிணைந்து ஒரு திட்டம் தீட்டுறாங்க. நய வஞ்சகத்தால பாரி மன்னனுடைய அந்த கொடைத்தன்மையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அந்த மூவேந்தர்களும் யாழ் வாசிக்க தெரிந்த ஒரு சில நய வஞ்சகர்களை புலவர்கள் வேடத்துல பரம்பு மலை மீது அனுப்புறாங்க. அவர்களும் பாரியினோட பெருமையை பரப்புற மாதிரி வந்து புலவர்கள் மாதிரி அவருடன் ஒன்றிணைந்து யாரும் இல்லாத நேரத்தில் வாளால் வெட்டி வீழ்த்துறாங்க பாரிய. பாரி இறந்து போயிடுறாரு. இதை அறிந்த கபிலர் பதறி அடித்து அந்த பரம்பு மலைக்கு வர்றாரு. உடனே அந்த அங்கவை சங்கவையர் இரண்டு மகளிரையும் தன்னுடன் கூட்டிக்கிட்டு பரம்பு மலையை விட்டே வெளியேறாரு பாரி. சூழ்நிலை சரியில்லை அப்படிங்கிற ஒரே காரணத்தை மட்டும் வச்சு ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டுக்கிட்டு பரம்பு மலையை விட்டு வெளியேறி ஒரு ஆசிரமத்துல போய் விடுறாரு அங்கவை சங்கவையர் ரெண்டு பேர்த்தையும். அந்த அங்கவை சங்கவையர் சாதாரணமான பெண்களாகவே அந்த ஆசிரமத்துல கொஞ்ச நாள் வாழ்றாங்க. புலவர் தன் நண்பனை காப்பாற்ற முடியவில்லையே, தன் நண்பன் இறந்து விட்டானே என்ற துயரத்தால் எதுவும் உண்ணாது தன்னோட உயிரை வந்து மாய்த்து கொள்றாரு. இந்த அங்கவை சங்கவையர் இப்படியே கொஞ்ச காலம் வந்து அந்த ஆசிரமத்திலே வாழ்றாங்க. தன்னோட தந்தையரை நினைத்து வருந்துறாங்க, கபிலரை நினைத்து மனம் உருகுறாங்க. அன்னைக்கு பௌர்ணமி நாள் தன் தந்தையை நினைத்து ஒரு சோக பாடலை அவங்க பாடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும். அந்த பாடல் சங்க இலக்கியத்துல இடம்பெற்றிருக்கு. இதுவே அங்கவை சங்கவையர் தமிழில் சிறந்து விளங்கினர் என்பதற்கு ஒரு வரலாற்று சான்றா அமைஞ்சிருக்கு. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா அவ்வை மூதாட்டியார் இந்த அங்கவை சங்கவையரின் நிலையை அறிந்து அவரை காண வர்றாங்க. வந்து அவர்களுக்கு அடைக்கலம் அளித்து அவர்களுக்கு எப்படியாவது திருமணம் செஞ்சு வைக்கணும்னு நினைச்சு முடிவு பண்றாங்க. மலையமான் திருமுடிக்காரியின் மரபில் வந்த இரண்டு சகோதரர்களுக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஔவையார் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. இது மூலியமா பாரியின் பெற்ற கடனும் கபிலரின் நட்பு கொண்ட பொறுப்பும் அவ்வை மூதாட்டியின் மூலமாக நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த கதை முடிவடையுது. இதுக்கப்புறம் அங்கவை சங்கவையர் திருமணத்திற்கு அப்புறம் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. இருந்தாலும் தன் தந்தையை பற்றியும் தன்னுடைய கல்வி அளித்த ஆசானை பற்றியும் ஒரு தீராத சோகம் அவர்களுக்குள்ள நிறைந்துதான் இருக்கு.
இந்த கதையின் மூலம் சங்க இலக்கியத்தில் வாழ்ந்த அனைத்து பெண்களும் கல்வி, கேள்வி, ஞானத்திலும் வீரத்திலும் விவேகத்திலும் சிறந்து விளங்கினர் என்பதற்கு இதுவே ஒரு சிறந்த சான்றாக அமைஞ்சிருக்கு. நம்ம அங்கவை சங்கவையரை பத்தி சிவாஜி படத்துலதான் கேள்விப்பட்டிருப்போம் அவங்கள முதன் முதலையா இந்த பேரை. ஆனா அங்க வந்து அவர்களோட பேரை வந்து ரொம்ப நகைச்சுவையா வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனா அவர்களுடைய வாழ்க்கை கதை முழுவதும் சோகம் நிறைந்ததாகவும் தனிமை நிறைந்ததாகவும் இருந்திருக்கு. இதுதான் என்னோட இந்த ஸ்டோரி. உங்களுக்கு பிடிச்சிருந்த பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கதை. என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Okay, thank you.